ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பிரதோஷம் வருகின்றது. இந்த சனி பிரதோஷத்தன்று உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்குவதற்கு, பணப்பிரச்சனை நீங்குவதற்கு, கடன் பிரச்சனை நீங்குவதற்கு தவறாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுக்கு உரிய விசேஷ நாட்கள்ல பிரதோஷமும் ஒன்று. அதுலேயும் முக்கியமாக சனிக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். மாதந்தோறும் பிரதோஷம் வருங்க. இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சிவபெருமானுடைய வழிபாடு செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் இருக்காது. அதுலேயும் முக்கியமாக சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்தை யாரும் தவற விட்டுடக்கூடாது. இந்த சனி பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. எப்பயாவது ஒரு முறைதான் சனி பிரதோஷம் வரும். இந்த நாள்ல நம்ம சில வழிபாட்டு முறைகளை சரியாக செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது சனி தோஷங்கள் இருந்தாலும் சரி, பித்ரு சாபங்கள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாகும். சனி பிரதோஷ நாள்ல சிவபெருமான் வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல கடன் பிரச்சனை இருந்தா அது நீங்கும், தொழில் விருத்தியாகும், பணவரவு எப்பொழுதும் சீராக இருக்கும். மாலை நேரத்துல பிரதோஷ பூஜை செய்வவங்களுக்கு சிறப்பான பலன் இருக்கும். சிவபெருமானுக்குரிய பஞ்சாட்சர மந்திரத்தையும் அந்த நாள்ல தொடர்ந்து உச்சரித்து கொண்டே வரும் பொழுது எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும். சரி, இந்த பிரதோஷ காலம்னா என்ன, எப்பொழுது வருகின்றது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ காலம் அப்படின்றது மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த நேரத்தை தான் நம்ம விசேஷமாக சொல்லுவோம் பிரதோஷ காலம் அப்படின்னு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வந்த பொருட்கள்ல ஆழகால விஷமும் ஒன்று. இது உங்க எல்லோருக்கும் தெரியும். ஆழகால விஷத்தை கண்டு அனைவரும் அஞ்சுனாங்க, நடுங்குனாங்க. அனைத்து உயிர்களையும் காப்பாற்ற சிவபெருமான் என்ன பண்ணார்னா ஆழகால விஷத்தை உண்டு விட்டார். அவரை காப்பாற்ற பார்வதி தேவி முயன்ற பொழுதுதான் இந்த விஷம் தொண்டை குழியிலேயே நின்னுது. இந்த பிரதோஷ கால வேளையில இது நடந்த ஒரு சம்பவம். இதற் பிறகு சிவபெருமான் கைலாயத்துல திருநடனமும் ஆடினார் அப்படின்றது புராண கதைகள். அவருடைய நடனத்திற்கு கலைமகள் வீணை வாசிக்க மகாலட்சுமி பாடினார் அப்படின்றதும் புராண கதைகள்.
முக்கியமா பாத்தீங்கன்னா அவருடைய அந்த நீலகண்டன் அப்படின்னு பெயர் வந்ததற்கும் இதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரியான விசேஷ வேலைகள்ல அனைத்து தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் ஒன்று சேர பிரதோஷ காலத்துல சிவபெருமானின் இந்த திருநடனத்தை கண்டு களித்தனர். நம்மளும் பிரதோஷ கால வேளையில எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சிவபெருமான் அதற்கு செவி சாய்த்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பிரதோஷ கால வேளையில சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள்லையும் ஆராதனைகளையும் கலந்துக்கோங்க. வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும் அப்படின்னா அபிஷேக பொருட்கள் நீங்க பிரதோஷ வேளையில தவறாமல் வாங்கி கொடுக்கணும். என்னென்ன அபிஷேக பொருட்கள் அப்படின்னா பால், தயிர், சந்தனம், விபூதி, கரும்புச்சாறு, இளநீர், பச்சரிசி, இந்த மாதிரியான அபிஷேக பொருட்கள். தேன், பன்னீர் செல்வ வளத்தை பெருக்கும். இந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்குரிய வில்வத்தையும் வாங்கி கொடுத்து நந்தியார் பெருமான் வழிபாடும் அன்றைய தினத்துல பண்ணணும். நந்தியார் பெருமானுக்கு அருகம்புல்லும் தவறாமல் வாங்கி கொடுங்க. இந்த பிரதோஷ வேளையில அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் நீங்க ஒரு சேர தரிசித்து வீட்டில் சிவபெருமானுடைய படமும் பார்வதி தேவியின் படம் இருந்தாலும் அவர்களுக்கு வில்வ மாலை சாற்றி தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமித்து வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையன்று விரதம் இருந்து சிவநாமத்தை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கின்ற தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளை இல்லாமல் இருக்கிறவங்க இதை வீட்டுல கட்டாயம் செய்யுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரிந்த தம்பதியினர் இதன் மூலமாக ஒன்று சேருவார்கள். பிரதோஷ கால வேளையில சிவன் கோவிலுக்கு மாலை நேரத்துல போங்க. அங்கு நடைபெறுகின்ற இந்த அபிஷேகங்கள் ஆரத்திகள் எல்லாம் கலந்துக்கோங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் நீங்க செய்து கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை உங்களால முடிந்தால் அன்றைய தினம் தவறாமல் வாங்கி கொடுங்க. ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் நல்லெண்ணெய் தீபம். சிவன் கோவில்ல இரண்டு விளக்கு நீங்க ஏத்தணும். அதே மாதிரி நவகிரக சன்னதியில சனி பகவானுக்கு கருப்பு எள் தீபம் ஏத்தணும். இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா நல்லெண்ணெய் அகல்ல ஊற்றிக்கொண்டு கருப்பு எள்ளை அந்த எண்ணெயில சிறிதளவு போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இரண்டு தீபம் சனி பகவானுக்கு ஏத்தணும். சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சோமசுக்த பிரதட்சணம் பிரதோஷ வேளையில செய்யணும். மூன்று முறை சிவபெருமானை வலம் வர வேண்டும். இந்த சோமசுக்த பிரதட்சணம் எப்படி வரணும் அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். முக்கியமாக நீங்க சிவபெருமானுக்கும் சரி எந்த கடவுளுக்காக இருந்தாலும் சரி திரை போட்டிருக்கும் பொழுது ஆலய பிரகாரத்தை வலம் வரக்கூடாது. சிவபெருமானை வலம் வரும் பொழுது மூன்று முறை வலம் வர வேண்டும். திரை போட்டாலும் கோவில் நடை சாத்தியிருந்தாலும் கோவிலில் வலம் வரக்கூடாது. மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். கோவிலில் அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இன்னல்கள் அகலும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதை சனிக்கிழமை அன்று வருகின்ற சனி பிரதோஷத்தன்று சொல்பவர்களுக்கு வாழ்க்கையில கடன் நீங்கி பணப்பிரச்சனை நீங்கி செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். காக்கைக்கு எச்சில் படாத உணவு அன்றைய தினம் வைக்க வேண்டும் சனி பிரதோஷம் அன்று. இதை யாரெல்லாம் தவறாமல் கடைபிடிக்கின்றார்களோ, நம்பிக்கையோடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷம் குடிக்கொள்ளும். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை கமெண்ட் செய்யுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.